நாவலுக்கு எழுதுவதற்கான அவ்வளவு பெரிய கதை பரப்பு இருக்கு. தமிழ் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலமும் எழுதப்பட வேண்டும். ஏன்னா நமக்கு நிலம் சார்ந்த மண்ணும் மனிதர்களும் அந்த மனிதர்களுடைய உணர்ச்சிகளும் அவர்களுடைய வாழ்வினுடைய பாடுகளும் தமிழினுடைய கவிதையில பதிவு பண்ணப்பட்டிருக்கு. தமிழினுடைய சங்க இலக்கியம் இவ்வளவு இருக்கு இல்லையா? சங்க இலக்கியத்தை பற்றி ஒரு நாவலாவது தமிழில் யாராவது ஒரு நாவலாசிரியர் எழுதியிருக்கானா? இப்ப பாத்தீங்கன்னா நிலம் பூத்து மலர்ந்த நாள் அப்படின்னு சொல்லி ஒரு மலையாளத்துல ஒரு நாவலாசிரியன் தமிழினுடைய சங்க இலக்கியத்தை எழுதுறான். நான் எத்தனையோ கூட்டங்கள்ல சொன்னேன், நாம் அல்லவா அதை எழுதியிருக்கணும். அந்த நாவலுக்கு மம்முது என்ற ஒரு இசையறிஞர் ஒரு விமர்சனம் எழுதினார். எழுதும்போது சொன்னார், தமிழ் எழுத்தாளர்கள் எழுத வேண்டிய ஒரு நாவலை ஒரு மலையாள எழுத்தாளர் அல்லவா எழுதியிருக்கிறாரு. சங்க இலக்கியத்தினுடைய அத்தனை நிலத்திலும் நாம் ஏதோ ஒரு நிலத்தில் வசிக்கக்கூடிய மக்கள், நெய்தலில் வசிக்கக்கூடியவர்கள், அந்த நெய்தலினுடைய சங்க இலக்கிய உலகத்தை ஒரு நாவலாக எழுதலாமே, எழுதவே இல்லை. இந்த ஊரே எடுத்துக்கலாம். இந்த ஊருக்கு வந்து ஒரு 300 ஆண்டு கால வரலாறு இருக்கு. இந்த 300 ஆண்டு கால வரலாறு தமிழினுடைய நாவல்களில் 1-2 நாவல்களை தவிர வேறு எதுலையுமே வரவே இல்லை.